ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்பாகிருதி ஆதாரம் சர்வ வித்யான பாஸ் மகே நேயர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாபச வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான ஆட்கள் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் இரண்டாவது மாதம் இந்த மாதத்தில் எல்லா விதமான ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா ஏற்கனவே ஆடி மாசம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இந்த மாசத்துல திருமணங்கள் கைகூடக்கூடியது திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம் சரி இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் மா இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில்வர் அதனால் வந்து சூரியன் சிம்மத்திற்கு போகிறது தான் வந்து ஆவணி மாதத்தின் ஆரம்பம் ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியை போகிறத வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றதா மாதிரி நம்ம பார்க்குறோம் அதனால் வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால ஆவணி மாதம் நம்மளுக்கு பதினேழு எட்டு அன்றைக்கி ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலேனா இந்த மாசத்துல சூரியன் ஆவணி அப்படின்றதுனால சிம்மத்திலையும் இந்த மாசத்துல காலபுஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் சுக்ரனும் குருவும் முருக நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துல வந்து புதன் அஞ்சாவது இடத்துல கேதுவோடு சேர்ந்த சூரியன் இந்த மாதம் ஆறாவது ஆறாவது இடத்துல வந்து செவ்வாயிருக்கு பதினொன்றாம் இடத்துல வக்கர சனி மற்றும் கும்பத்தில் இருக்கார் சரி இந்த மாசத்துல மாறக்கூடிய கிரகங்கள் இந்த மாதம் ஒரே வாரத்துக்குள்ளே அதாவது புதனும் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்றைக்கி அன்னைக்கு சுக்ரன் வந்து கடகத்துக்கு போறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தாலே இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி புதன் வந்து கடகத்திலிருந்து அதாவது சிம்மத்துக்கு போறார் இந்த மாச கடைசியில அதாவது பதினாலாம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி சுக்ரன் மறுபடியும் தடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வர இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தாலாம் முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள் அது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுவும் வந்து மத்தியானம் வந்து வாஸ்து விடுற இருபத்தி அதாவது ரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இந்த தொண்ணூறு நிமிஷத்தை அஞ்சாவது பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து அவர் வந்து என்ன சொல்கிறது காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் பதினெட்டு நிமிஷம் பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு பதினெட்டு நிமிஷம் அப்புறம் தாம்பூலம் தரிப்பது வந்து கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும் அதாவது வீடு மனை கோல் போடுதல் அல்லது தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசா வீடு கட்டுறது வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது மனை இது பூஜை போடுறது இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்றது அது எந்த ஒரு தங்கு தான் தடையின்றி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாஸ்து நாளில் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி வார நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேணா ராவுகாலம் யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்தில் அதனால் நல்ல ஒரு ஏற்றமான கால காலம் நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்த இடையானால் சாம உபாகர்மா அதாவது எஜுர் உபாகர்மா சாம உபாகர்மா சாமவேதம் சொல்றவர்கள் சொல்கிறவர்களுக்கு இந்த வருஷத்தினுடைய பூனல் மாற்றக்கூடிய அது செலிப்ரேஷன் அந்த பூனல் மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை பூனல் மாற்றக்கூடியதும் அவர்கள் வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொ அந்த நாளில் வருது அதற்கு பிறகு பார்த்தாலே வாமன ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வாமன ஜெயந்தி அதற்கு பிறகு அஞ்சாந்தேதி அன்னைக்கு ஸ்ரவண நட்சத்திரம் ஸ்ரவண விரதம் சொல்லக்கூடியது அதற்கு பிறகு ஏழு ஒம்போது இன்னைக்கு பௌர்ணமி இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்த கிரகணம் வரும் ஏன்னா வந்து கேத்துவோடு சேர்ந்த சூரியனும் ராகுவோடு சேர்ந்த சந்திரனும் வருது இந்த வாட்டியுண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன் அது வந்து ஃபாலோ பண்ணுங்க ஐ திங்க் பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும் நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம் அது நான் அதுக்கு டைமிங் இல்லாமல் எடுத்துப்போம் அதற்கு பிறகு எட்டு ஒம்பது அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பிக்கிறது இந்த வாட்டி பட்சம் வந்து மார்மலாக புரட்டாசியில் தான் வரும் முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்து விடுறது மாலைய பட்ச ஆரம்பம் எட்டு ஒம்பது அன்னைக்கே ஆரம்பிக்கிறது பதிமூணாம் தேதி அன்னைக்கு அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது அதாவது யார் யாரெல்லாம் பித்திருக்களுக்கு சார்தம் பண்ணுறாலும் அன்னைக்கு பண்ணக்கூடியது விசேஷம் அதாவது டேட்டு தெரியாமல் இருக்கிறவா திதி தெரியாமல் இருக்கிறவா அன்றைக்கி அன்னைக்கு அதே மாதிரி பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு அந்த அன்னைக்கு அஷ்டமி வேற மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நடுபாதியான இந்த மாலய பட்சத்தில் நடு பாதி அதனால அன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் தர்ப்பணம் கொடுக்கறதை பண்ணலாம் இன்னைக்கு கோகுலாஷ்டமி வேற ஏன்னா ஆவணி மாதம் வரக்கூடியது அஷ்டமி அஷ்டமின்றதுனால கோகுல அஷ்டமி ரோகிணி நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு முனித்ரியம் ஸ்ரீ ஸ்ரீமடம் விவாளுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும் அதனால அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள் அது தவிர பார்த்தாலேனால் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலன்றதுனால கோகுல அஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறேன் சரி இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் காலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்படுதுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தாக்கப்பனார் பேர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை போடுங்கோ அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ஏன்னா எனக்கு தெரிஞ்சவா நிறைய பேர் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சி வயசுலாம் இருக்கு அவள்லாம் வந்து மிருகசீர நட்சத்திரம் ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பா ஆனா மிதுன ராசியில இருப்பா அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா துளா ராசியிலன்னு சொல்லிட்டு இருப்பா அது கன்னியா ராசியில இருப்பா அந்த மாதிரி மாறி மாறி ராசிகளும் சரி லக்னங்களும் சரி மாறி இருந்து அதனால் வந்து அவளுக்கு இப்போ நல்ல காலம் நடக்கிறது அப்படின்னு நினச்சின்னு இருப்போம் ஆனால் வந்து லக்னத்துக்கு ஏற்றமான காலமாக இருக்காது அதனால் சந்தியில் இருக்கும் அதனால் சந்தி என்னன்றதை பார்த்து அதற்கு அப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போடுறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் நான் வந்து உங்களோட பேசுகிறேன் உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றதை அதற்கு உண்டான எளிய வழிமுறைகள் என்ன ஏதுன்றதை நான் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விசுவச வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு இந்த மாதம் அதாவது விஸ்வா வருஷம் ஆவணி மாசத்துல பார்த்தேனா அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரனுடைய மாற்றங்களை வச்சு தான் பலன்களை சொல்லுவோம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிற ஆறாம் இடத்துல கேத்துவோட சம்பந்தம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல சூரியனோட கேத்து சேர்றதுனால அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ட்ரான்ஸ்ஃபர் வரக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்கும் போட்டித் தேர்வு எது வந்தாலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா போட்டி தேர்வு அப்படின்றது நிச்சயமாக உண்டு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது கண் ஆப்ரேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு இந்த மாதத்தில் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அதாவது நாலாம் இடத்துல சுக்கரன் இருக்கார் மூணு எட்டின் அதிபதி நாலாம் இடத்துல ஒரு வாரதம் இருக்கார் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் மூன்றாம் அதிபதி மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பாகியம் இல்லாதவர்களுக்கு அதாவது ஆணின் தன்மையினால் இந்த ஸ்பாம் கவுன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால புத்திரபாகியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது பாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆணின் விந்து அணுக்களினுடைய அளவுகள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா இந்த மூணுக்கு மூணுன்றது சொல்றது வந்து வீரியஸ்தானத்தை சொல்லக்கூடியது அதனால இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி இதன் மூலியமாக தடைப்பட்டவர்களுக்கு இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்துல பார்த்து புதுசா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய அதாவது ஆறாம் இடத்துல போயிருக்க அதனால வந்து புதுசா வீட்டின் மூலியமாக லோன் வீட்டிற்காக லோனோ வீட்டின் மூலியமாக லோனோ வாங்கி புதிய செலவுகள்

கூட்டுத் தொழில் மூலியமாகவும் சிறு சிறு செலவுகள் தேவையற்ற விஷயங்கள் லாஸ்ன்னு சொல்லக்கூடிய சில தோல்விகளான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் பார்த்தாலே உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி போயின்னு இருக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கு சனியும் ராகுவும் சேர்ந்துருக்க அதனால வந்து வக்கரமற்ற சனி வேற அதனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் ஒரு ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இல்லையானால் இந்த ஆவணி மாசத்துல நிச்சயமாகவே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராசிநாதன் நாலாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம் போய் போயிருக்கிறது உங்களுடைய உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கும் சூட்டு சம்பந்தமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் அரசு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு காற்ற கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது புது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதுசாக வீடு வாங்குறதுக்கோ வீட்டின் மூலியமாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கூட்டு தொழிலில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நம்ம நல்லது இதை தவிர பார்த்தாலேனால் இந்த மாதத்தில் எதிர்பாலினத்தவங்களோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டிரம நாட்கள் அப்படின்றது வந்து இந்த மாதம் இருபத்தி எட்டு எட்டுலேருந்து இருந்து முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெடிவூர் வெளிவானல பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஏன்னா மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது அதனால ஒருவேளை நீங்க வந்து கண்டிப்பாக சில விஷயங்களை பண்ண வேண்டிய கட்டாயங்கள் இருந்தது ஆனால் அதாவது இந்த முயற்சிகளையோ வெடிவூர் வடிவானல போக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் வந்து அரு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சுது அதனால அதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக சூரியனை கண்ட பணி போற விலகி செல்லும் இந்த மீனராசிக்காரர்கள் பார்த்தேன்னா அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்க கடல் வாழ் பிராணிகளின் வியாபாரம் பண்றவங்க அதை தவிர பார்க்கும்பொழுது இந்த மீனராசிக்காரர்கள் இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க அந்த ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுவினோபவன் நன்றி நமஸ்காரம்